சற்று முன் இனி மகளிர் உரிமை தொகை இரண்டாயிரம் ரூபாய், ஸ்டாலின் அதிரடி அறிவிப்பு, கொண்டாட்டத்தில் தமிழக மக்கள். அதாவது கலைஞர் உரிமை தொகை திட்டத்தில் விண்ணப்பம் செய்த அனைவருக்கும் பணம் வழங்கப்படும் என அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவித்து உள்ளன. இது தொடர்பாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். நேற்று தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடர்பாக விளக்கம் கொடுத்தார். அதில் மகளிர் உரிமை தொகை திட்டம் சிறப்பாக செயல்படுகிறது. ஆனாலும் இதில் சில குறைகள் உள்ளன. மக்கள் பலருக்கும் இன்னமும் பணம் சென்று சேரவில்லை என்று கூறுகிறார்கள். அதனால்தான் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் விண்ணப்பம் செய்ய மொத்த மக்களில் அறுபது சதவீதம் பேர் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்துள்ளனர். மகளிர் உரிமை தொகை திட்டத்தால் ஒரு கோடியே பதினைஞ்சு லட்சம் பெண்கள் பயன்பெறுகிறார்கள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மட்டும் ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் பெண்கள் இத்திட்டத்தில் பயனடைந்து வருகிறார்கள். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் மனு அளித்த பெண்களுக்கு முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு கலைஞர் உரிமை தொகை திட்டம் விரைவில் அனைவருக்கும் வழங்கப்படும். ஒன்றிரண்டு மாதங்களில் அவர்களுக்கு கண்டிப்பாக பணம் வழங்கப்படும் என்றும் உதயநிதி ஸ்டாலின் உறுதியளித்தார். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் விரிவாக்கத்திற்கு விண்ணப்பம் செய்தவர்களுக்கு தீபாவளிக்கு முன்பாக அது தொடர்பான அறிவிப்பு வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் கடந்த ஒரு மாத காலமாக விண்ணப்பங்கள் தீவிரமாக பரிசீலிக்கப்பட்டு வருகின்றன. விரைவில் விண்ணப்பித்தவர்களுக்கான முதல் பட்டியல் வெளியாக வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வருகின்றன. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் படிப்படியாக ஆய்வு செய்யப்படுகின்றன. தீபாவளி பரிசாக இவர்களுக்கு அக்டோபர் பதினைந்தாம் தேதி முதல் கட்டமாக பணம் அனுப்பப்படலாம் என்று தகவல்கள் வருகின்றன. இத்திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்தவர்களுக்கு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் பதில் அளிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதியுடன் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தொடங்கி நாற்பத்தி ஐந்து நாட்கள் நிறைவடைகின்றன. எனவே முதல் நாளில் அல்லது முகாம் தொடங்கிய முதல் வாரத்தில் விண்ணப்பித்தவர்கள் ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி முதல் பதில்களை பெற வேண்டும். ஆனால் இவர்களுக்கான பதில்கள் அனுப்பப்படவில்லை. எனவே இவர்கள் பெரும்பாலும் அக்டோபர் மாதம் தீபாவளிக்கு முன்பாக பதில்களை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கலைஞர் உரிமை திட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்கள் தங்கள் மனுவின் நிலையை இணையதள முகவரி மூலம் ஆன்லைனில் தெரிந்து கொள்ளலாம். மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் பயனாளிகள் மற்றும் தகுதியற்றவர்கள் குறித்த தகவல்கள் சமீபத்தில் வெளியாகின. தமிழக அரசு வெளியிட்ட அறிவிக்கையின்படி உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் சுமார் இருபத்தஞ்சு லட்சம் மனுக்கள் பெறப்பட்டன. இவற்றில் மகளிர் உரிமை திட்ட நிதி உதவி கோரி பதினைஞ்சு லட்சம் பெண்கள் விண்ணப்பித்துள்ளனர். பெறப்பட்ட அனைத்து மனுக்களும் முறையாக பதிவு செய்யப்பட்டு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக அரசு அதிகாரிகள் தெரிவித்தனர்.
மனுக்கள் மீதான செயல்பாடுகள் தொடர்ந்து கண்காணிக்கப்படுகின்றன. இந்த நிலையில்தான் தேர்தல் நெருங்கும் சூழ்நிலையில் மகளிர் உரிமை தொகை கூடுதலாக ஆயிரம் ரூபாய் ஒதுக்குவதற்கான ஆலோசனைகள் ஸ்டாலின் ஈடுபட உள்ளதாகவும் அதன் பேரிலே இனி மாதம் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை டெபாசிட் ஆகும் என்ற தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் கொண்டாட்டத்தை ஏற்படுத்தி வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.